Hi friends, welcome to தங்க பொண்ணு சேனல். தங்க பொண்ணு சேனல் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து ஸ்டைலில் மீன் குழம்பு.
புளி.
வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெயில் நாளில் போய் இந்த அளவுக்கு மழை பெய்யும்னு நினச்சி கூட பார்க்கலாங்க. நானும் விறகு பற்ற வச்சு ரொம்ப நேரமாக எரி எரின்னு பார்த்தா ரொம்ப நேரம் கழிச்சு பற்றுதுங்க. சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடுப்பு போட்டிருக்கோமே, அதில் பாலை காய்ச்சிடுமோன்னு சொல்லிட்டு பால் எடுத்து ஊற்றி காய்ச்சலான்னு சொல்லிட்டு அடுப்பு பற்ற வச்சோம்னா ரொம்ப நேரமாக பற்றுதுங்க, எரிய மாட்டேன்ட்டுங்க. மண்ணெண்ணெய் இருந்தால் டக்குன்னு ஊற்றி பற்ற வச்சிடலாம். மண்ணெண்ணையும் இப்போலாம் ரொம்ப மண்ணெண்ணையும் கொடுக்க மாட்டாங்க ரேஷன்லையும். சரின்னு சொல்லிட்டு பேப்பரை கொளுத்தி கொளுத்தி போட்டு பற்ற வச்சு பிடிக்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ தான் எங்கள் அடுப்பு பிடிச்சிருக்கு. விறகு அடுப்பில் சமைக்கிற காலம்லாம் போய் இப்போ எல்லாம் சிலிண்டராகவே போனதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. திடீர்னு மீன் குழம்பு, இது நாட்டு மீன் குழம்பு, இந்த ஸ்லீப் மீனுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் குழம்பு. மதியானம் வெயிலாக இருக்குது. சரி, வெயில் நேரத்தில் பற்ற வச்சோம்னா அடுப்பு கொஞ்சம் சீக்கிரமாக பிடிச்சிக்கும்னு சொல்லிட்டு பற்ற வச்சாச்சுங்க.
அது ஒன்றும்.
சைடில் அடிக்கிற காற்றுல அடுப்பு சட்டுன்னு எரிய மாட்டேன்ட்டுங்கிறேன். மீன் வறுக்கிறதுக்காக பெசறதுக்கு மசாலா ஐட்டம்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இஞ்சி பூண்டு, ஏன்னா நாட்டு மீனுங்கிறதுனால இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் மிக்சியில் விட்டு பெருஞ்சீரகம்லாம் விட்டு அரைச்சி அதுக்கு கொஞ்சம் மசாலா ஐட்டம், அந்த கரம் மசாலா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டாங்க.
பால் இல்லை, பால்.
ஏன்னா நாட்டு மீனுங்கிறதுனால கவுச்சி அடிக்காமல் இருக்கும்னு சொல்லிட்டு. சாதத்தை வடித்து முடிச்சாச்சு. அடுத்தது என்ன சட்டி அடுப்பில் போட்டு மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுறோம் பாருங்கள்.
மீன் குழம்பா? மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு தான். என்ன மீன்னா கெண்டை மீன்.
காய்கறி வாங்கணுமா? உங்களுக்கு நான் மீன் சமைக்க போகிறேம்மா. நான் உங்களுக்கு மீன் சமைக்க போகிறேன். குழம்பு வச்சு வறுத்து எல்லாம் பீன்ஸு.
நான் தான் டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா முடியாம போச்சு. அதனால.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். நல்லா நல்லா.
குண்டான பார்க்காத, குண்டான காட்டாத. என் பொண்ணுக்கு கொஞ்சோண்டு கறி வைங்கன்னு மரியாதை கெட்டு போயிடும். இது அந்த இது.
அதெல்லாம் நீங்கள் திங்கக்கூடாது.
இந்த பா இந்தா.
என்ன போட்டோம்?
இந்தாம்மா.
நிலாவை பார்த்து நிலாவை பார்த்து கேட்டு.